காசாவில் கடந்த மூன்று வாரங்களாக தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் தற்போது தனது படைகளை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளதாக அறிவித்துள்ள நிலையில்
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஜபாலியா பகுதியில் நடத்திய திடீர் தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. காசாவை தளமாக கொண்டு செயற்படும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். இதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் இருநூறு பேரை அவர்கள் பணைய கைதிகளாக கடத்திச் சென்றனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. சுமார் எட்டு மாதங்களாக இந்த போர் நடைபெற்று வருகின்றது. இந்த போரில் இதுவரை முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். எனவே போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலவும் வலியுறுத்துகின்றன. எனினும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் அண்மையில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதனால் காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேல் ராணுவம் தனது படையை நிறுத்தியது. பின்னர் அங்கு பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் முற்றிலும் அழிக்கப்படும் வரை தாக்குதல் நடத்தப்படும். எனவே பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். அதன்படி கடந்த மூன்று வாரங்களாக தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் தற்போது தனது படைகளை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளது. இதனை அடுத்து அகதிகள் முகாமில் தங்கியிருந்த பொதுமக்கள் தங்களது குடியிருப்பு பகுதிகளை சென்று பார்வையிட்டுள்ளனர். இதனிடையே காசாவின் ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய திடீர் தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பல வீடுகள் இடிந்து தரைமட்டமாகியுள்ளமையினால் பலர் மாயமாகியுள்ளதோடு பலி எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.